يا شفيع الورى سلام عليك، يا نبي الهدى سلام عليك، خاتم الأنبياء سلام عليك، سيد الأصفياء سلام عليك.
நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய பரிசுத்தமான திருமறையிலே சொல்லி காட்டுவான், ஃபஅலம், விளங்கிக் கொள்ளுங்கள், அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹுவை தவிர உங்களுடைய அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்யக்கூடியவன் வேறு யாரும் இல்லை என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்கள். அப்ப அல்லாஹ் என்ன ஆசைப்படுறான்? அவன்தான் நம்முடைய தேவைகளை யதார்த்தத்தில் பூர்த்தி செய்கிறான். இந்த வஸ்துக்கள், இந்த மனிதர்கள், இவைகளின் மூலமாக நம்முடைய தேவைகள் வெளிரங்கத்திலே பூர்த்தியாகுவதை போன்று தெரிந்தாலும் கூட குர்ஆன் ஹதீஸினுடைய தலீல் ஆதாரத்தின்படி இவைகள் நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்யவில்லை. பிறகு யார் பூர்த்தி செய்கிறான்? அல்லாஹ் தான் பூர்த்தி செய்கிறான். அல்லாஹ் தேவையை பூர்த்தி செய்ய நாடவில்லை என்றால் இந்த வஸ்துக்கள் எந்த தேவையையும் உங்களுக்கு பூர்த்தி செய்யாது. இந்த வஸ்துக்களினுடைய நிஸ்பத்திலே அவன்தான் இருந்து உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்கிறான். இப்போ உதாரணமா பாருங்களேன், ஒரு பேச்சாளர் பேசுகிறார், ஒரு பேச்சாளர் பேசுகிறார். யாரும் சொல்ல மாட்டாங்க இந்த மைக்கு நல்லா பேசுது அப்படின்னு. ஆனால் அந்த பேச்சாளருடைய பேச்சை உங்களிடம் கொண்டு போய் சேர்த்தது எதுதான்? இந்த மைக்கு தான். இப்போ ஒருத்தர் வெளியே நிற்கிறார் போலா, இப்ப அவர் எதை எதன் காரணமாக இந்த பேச்சை கேட்டார்? இந்த மைக்கின் காரணமாக, ஸ்பீக்கரின் காரணமாக.
இப்ப அவர் சொல்லுவாரா, மைக்கு நல்லா பேசிச்சிங்க இன்னைக்கு, ஸ்பீக்கர் நீ டாப்பான பேச்சுங்க இன்னைக்கு. அவர் என்னைக்காச்சும் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோமா? ஆனா வெளிரங்கத்தில் இந்த மைக்கும் அந்த ஸ்பீக்கரும் தான் இந்த பேச்சை கொண்டு போய் அவர்கிட்ட சேர்த்துச்சு. அவர் வெறும் வெளிரங்கத்தை மட்டும் பார்த்திருந்தால் அவர் என்ன சொல்லி இருக்க வேண்டும்? மைக்கு நல்லா பேசிச்சு, ஸ்பீக்கர் நல்லா பேசிச்சு அப்படின்னு சொல்லி இருக்கணும். ஆனா அவர் என்ன சொல்றார் போல, பேச்சாளர் நல்லா பேசினார் இன்னைக்கு, யாருன்னு தெரியல, இன்னைக்கு நல்லா பேசினார். அப்போ பேச்சாளன் இங்கே, அந்த பேச்சை அடைபவன் அங்கே, இரண்டுக்கும் மத்தியிலே இவைகளெல்லாம் ஒரு நிஸ்பத். நிஸ்பத்னா துணை சாதனங்கள். நிஸ்பத் நிஸ்பத்னா விளங்கிக்கோங்க, துணை சாதனங்கள். இப்ப அவர் நல்லா சொல்றாரு, பேச்சாளர் உள்ள பேசுறார். அல்லாஹு அக்பர். அப்ப எதை அவர் நீக்கி தள்ளுகிறார்? நிஸ்பத்துகளை எல்லாம் நீக்கிட்டார் பாருங்க. அவர் மைக்கை நீக்கிட்டார், ஸ்பீக்கரை நீக்கிட்டார், அசலின் பக்கம் அவர் வந்து விட்டார். பேச்சாளர் நல்லா பேசுறாருன்னு சொல்றார். அதைத்தான் இங்க அல்லாஹ் சொல்றான் சூரத்துல் முஹம்மதுல இருபத்தி ஆறாவது ஜுசுல, ஃபஅலம் நல்லா விளங்கிக்க என் அடிமையே, அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ், உன்னுடைய ஒவ்வொரு தேவைகளையும் பூர்த்தி செய்யக்கூடியவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை. போல அவர் அழகா விளங்கிட்டார் பாருங்க. துணை சாதனங்களை பூரா நீக்கிட்டார். ஸ்பீக்கரை பத்தி அவர் பேசவே இல்லை, மைக்கை பத்தி அவர் பேசவே இல்லை. நேரடியா இங்க வர்றார், பேச்சாளர் நல்லா பேசுறார். அல்லாஹு அக்பர். அப்ப அறிவாளியாக இருக்கக்கூடிய ஒரு முஸ்லீம் விளங்க வேண்டும், அவனுடைய ஒவ்வொரு தேவைகள் பூர்த்தியாகிற போதும் அந்த வஸ்துவில், அந்த பொருளில், அந்த ஷையில் ரப்பு இருந்து என் தேவையை பூர்த்தி செய்கிறான். இவர் அல்ல என்னுடைய தேவையை பூர்த்தி செய்தவர், இவருடைய நிஸ்பத்தில் என் ரப்பு இருந்து என் தேவையை பூர்த்தி செய்தார். அவ்வளோ ரெண்டரை மணி ஆயிடுச்சு மதியானம் ஜும்மா முடிஞ்சு, கபகபன்னு வயிறு பசிக்கும். பசிக்கக்குள்ளே கொண்டு போய் அவர்கிட்ட ஒரு கோடி ரூபாயை கொடுத்து பாருங்க, தூங்கி எறிஞ்சிருவார். சாப்பாட்டை கொண்டு வாயா, இப்போ ஒரு கோடி வச்சு நான் பணத்தையா திங்க சொல்கிறேன் நீ? இல்லைங்க தங்க ரேட்டு ரொம்ப ஏறி போச்சு, இந்தாக்க ஒரு கிலோ தங்கம். அந்த போப்பா, நீ சாப்பாட்டை கொண்டு வாப்பா, என்னப்பா ரசமாச்சும் சோறாச்சும் கொண்டு வாப்பா.
என்ன அந்த பசி அதுதான் அடக்கும். பசி வருகிற போது அவர் உணவு சாப்பிட்டு தான் ஆக வேண்டும். தண்ணீர் தாகம் எடுக்கிற போது தண்ணீர் குடித்து தான் ஆக வேண்டும். தன்னுடைய மானங்களை மறைத்துக் கொள்வதற்கு ஆடைகளை அணிந்துதான் ஆக வேண்டும். வெயிலிலிருந்தும் மழையிலிருந்தும் தன்னை தற்காத்துக் கொள்வதற்கு ஒரு வீடு கட்டித்தான் ஆக வேண்டும். தூரமாக பயணமாகி செல்வதற்கு ஒரு வாகனத்தில் தான் சென்றாக வேண்டும். ஆனால் இவைகள் எல்லாமும் எப்படி இந்த மைக்கையும் ஸ்பீக்கரையும் போல. அதான் ஆரம்பத்தில் உதாரணம் சொல்லிட்டேன் உங்களுக்கு. இப்ப நான் சொன்ன இவை அனைத்தும் எப்படி மூலா இந்த மைக்கையும் ஸ்பீக்கரையும் போல. இது வெறும் நிஸ்பத்துகள். வீடு ஒரு நிஸ்பத், அந்த வீட்டுடைய சூரத்தில் இருந்து அல்லாஹ் தான் உங்களை பாதுகாத்தான். உணவு பசியை அடக்கவில்லை, உணவு ஒரு நிஸ்பத். அந்த உணவில் இருந்து அல்லாஹ் தான் உங்களுடைய பசியை அடக்கினான். அது ஒரு நீண்ட பாடம், நீங்க வந்து உட்காருங்க, நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். சோறு கூட அல்லாஹ் இருக்கிறானா இல்லையா? கட்டாயம் இருக்கிறான். சோறு அல்லாஹ் இல்லை, வீடு அல்லாஹ் இல்லை, தண்ணி அல்லாஹ் இல்லை, ஆனா இவைகள் அனைத்துடனும் அல்லாஹ் இருக்கிறான். அதனால தான் அல்லாஹ் சொல்றான், நீ லா இலாஹா இல்லல்லாஹ் சொல்லுன்னு அல்லாஹ் சொல்லல, லா இலாஹா இல்லல்லாஹ் நீ விளங்கிக்கங்கிறான். அப்ப லா இலாஹா இல்லல்லாஹுவை விளங்குவது ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் கடமை மூலா. நேற்று ஒரு சூஃபியுடைய ஒரு பயான் கேட்டுக்கிட்டு இருந்தா அவங்க சொல்றாங்க, அதுல கலிமா அதானே நம்ம இஸ்லாத்துக்கு வந்ததுக்கு அடிப்படையே அதானே. இஸ்லாத்தினுடைய கடமைகள் எத்தனை மூலா? அஞ்சு. ஒன்னாவது கலிமா. முதல்ல கலிமா தான். ஒருத்தர் கலிமா சொல்லாம உள்ள வந்தார், ஒண்ணுமே நடக்காது. அதற்கடுத்து தான் தொழுகை, அதற்கடுத்து தான் நோன்பு, அதற்கடுத்து தான் ஜக்காத், அதற்கடுத்து தான் ஹஜ்ஜி. முதல் கலிமா. இப்ப நீங்க சொல்லுங்க, தொழுகை ஒரு நாளைக்கு எத்தனை தடவை தொழுக வேண்டும்? அஞ்சு தடவை. தொழுகலண்டா குற்றவாளி. நோன்பு வருஷத்துல ஒரு தடவை, ஒரு மாத காலம். ஜக்காத் ஒவ்வொரு வருஷத்திலையும் ஒரு தடவை. ஹஜ்ஜி ஆயுள்ள ஒரு தடவை செஞ்சாங்க. கலிமா கலிமா ஒரு மனிதன் எத்தனை தடவை சொல்ல வேண்டும்? தொழுகை நாளைக்கு அஞ்சு, நோன்பு வருஷத்துக்கு ஒரு தடவை, ஜக்காத் வருஷத்துக்கு ஒரு தடவை, ஹஜ்ஜி ஆயுசுல ஒரு தடவை. இவைகள் அனைத்தும் அல்லாஹ்விடம் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு காரணமாக இருக்கக்கூடிய திருக்கலிமா நாம் எத்தனை தடவை சொல்ல வேண்டும்? எத்தனை தடவை நாம் சொல்கிறோம்?
வாழ்நாளில் ஒரு தடவை சொன்னா போதுமா? அவ்வளவுதானா? நம் ஜி எல்லா நாளும் எல்லா நாளும் வாழ் நம்ம எப்படி வழங்கி வச்சிருக்கோம்? வாழ்நாளில் ஒரு தடவை கலிமா சொன்ன அவ்வளவுதான், அதோடு நிப்பாட்டியாச்சு. நம்ம முஸ்லீமாகி வந்தோம் பாருங்க, அப்ப நம்ம சொன்ன கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்னு கலிமா சொல், அத்தோட கலிமாவை தூக்கி பரணியில வச்சாச்சு. இப்ப கலிமாவுக்கு இங்க வேலையே இல்லாம போச்சு. கலிமாவை பற்றி உண்டான பேச்சு எதுவுமே இல்லை. அது சரிதானா? கலிமா வாழ்க்கையில ஒரு தடவை சொல்ல அதான் சொல்லியாச்சுதாங்க, சொல்லி முஸ்லீம் ஆகியா திரும்ப திரும்ப என்ன அந்த கலிமாக்குறீங்க அப்படியா? அப்படி இல்லை. இரண்டாம் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், ஜத்திது ஈமானக்கும். பெருமானார் சொல்றாங்க மூலம், ஜத்திது என்றால் புதுப்பித்துக் கொள்ளுங்கள், உங்களுடைய ஈமான் செயலிழந்து போயிருமா மூலா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க இந்த ஹதீஸ். உங்க பாஸ்போர்ட் காலாவதி ஆயிடுச்சுன்னா நீங்க என்ன எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரிதான் போக முடியாது. அதை புதுப்பிக்கிறோம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி உங்க ஈமானுக்கு காலாவதி இருக்குங்கிறாங்க பெருமானார். உங்கள் ஈமான் காலாவதியாகிவிடும். ஜத்திது ஈமானுக்கும், உங்களுடைய ஈமானை நீங்கள் ரீசார்ஜ் செய்யுங்கள், புதுப்பித்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ் அக்பர். உங்களை ரீசார்ஜ் செய்யலைன்னா என்ன ஆகும்? இந்த செல்போன் தான் அதுக்கு உதாரணம். இந்த செல்போனுக்குள்ள பத்தாயிரம் கிதாப் இருக்கு, பத்தாயிரம் பயான் இருக்கு, அது இருக்கு, இது இருக்கு, எல்லாம் குர்ஆன் இருக்கு, ஹதீஸ் இருக்கு, எல்லாம் இருக்கு. நான் ரீசார்ஜ் பண்ணலை, ஏதாச்சும் பார்க்க முடியுமா? இதுல இருந்து ஒன்றும் பார்க்க முடியாது. ஆனா இதற்குள்ளே பத்தாயிரம் கிதாபுகள் மக்தபா ஷாமிலா இருக்கு, அது இருக்கு, எல்லாம் ஏற்றி வச்சிருக்கோம் உள்ள. நான் ரீசார்ஜ் பண்ணலை, இதை கொண்டு ஒரு சதவீதம் கூட நான் பயனடைய முடியாது. அப்ப அதை போலவே தான் நம்முடைய ஈமான் காலாவதியாகுதுங்கிறாங்க பெருமானார். ஜத்திது ஈமானக்கும், உங்களுடைய ஈமானை நீங்கள் புதுப்பித்துக் கொள்ளுங்கள். எதை கொண்டு பெருமானார் சொல்றாங்க? பி கௌலி லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹுவை விளங்குவதை கொண்டு உங்களுடைய ஈமானை நீங்கள் புதுப்பித்துக் கொள்ளுங்கள். அதான் இந்த ஆயத்துல அல்லாஹ் சொல்றான், ஃபஅலம் அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ். லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லுன்னு அல்லாஹ் சொல்லல, லா இலாஹ இல்லல்லாஹுவை நீங்கள் விளங்குங்கள் அப்படின்னு. லா இலாஹ இல்லல்லாஹுவை விளங்குவது என்றால் என்ன? ஈமானை புதுப்பிக்குதல் என்றால் என்ன? காலை எழுந்தது முதல் இரவு கண்ணை மூடுகிற வரையிலும் நம்முடைய தேவைகள் பூர்த்தியாகி கொண்டே இருக்கிறது. சரி மோல அல்லாஹ் இங்கே சொல்லிட்டான், கலிமாவை கொண்டு உங்களுடைய ஈமானை நீங்கள் புதுப்பித்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டான். ஒரு நாளைக்கு எத்தனை தடவை புதுப்பிக்கிறது?
கலிமாவை கொண்டு ஈமானை புதுப்பித்துக் கொள்ளுங்கள் அல்லாஹ் சொல்லி நபி சொல்லிட்டாங்க. அல்லாஹ் சொல்லிட்டா லா இலாஹ இல்லல்லாஹ் நீங்க விளங்குங்கன்னு அல்லாஹ் சொல்லிட்டான். சரி, இப்ப அடுத்த கேள்வி, நாள் ஒன்றுக்கு எத்தனை தடவை கலிமாவை கொண்டு ஈமானை புதுப்பிப்பது? நபியுடைய ஹதீஸ், ஜத்திது ஈமானக்கும், உங்களுடைய ஈமானை நீங்கள் புதுப்பித்துக் கொள்ளுங்கள், பி கௌலி லா இலாஹ இல்லல்லாஹ். போல நீங்க நல்லா கேட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு இன்பமா இருக்கும். இந்த பயான் எனக்கு இன்பமா இருக்கும் உங்களுடைய துவாவை கொண்டு. நீங்க ஏனோ தானோன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு விளங்காது. நீங்க விளங்கி கேட்டீங்கன்னா இன்பமா இருக்கும், உங்களுக்கு குதூகலமா இருக்கும் உங்களுக்கு. நபி சொல்லிட்டாங்க, லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமாவை கொண்டு உங்களுடைய ஈமானை நீங்கள் புதுப்பித்துக் கொள்ளுங்கள் அப்படின்ட்டாங்க. இப்ப நம்ம கேள்வி என்ன, நாள் ஒன்றுக்கு எத்தனை தடவை கலிமாவை கொண்டு ஈமானை புதுப்பிப்பது? ஈமான் காலாவதியாகுதுன்னு தெரியுது, அந்த ஈமானை எத்தனை தடவை புதுப்பிப்பது? அதுக்கு என்ன தெரியுமா பதில்? எப்போதெல்லாம் நம்முடைய தேவைகள் பூர்த்தியாகிறதோ, எப்போதெல்லாம் நம்முடைய தேவைகள் பூர்த்தியாகிறதோ அப்போதெல்லாம் நீங்கள் லா இலாஹா இல்லல்லாஹுவை கொண்டு வந்து உங்களுடைய ஈமானை புதுப்பிக்க வேண்டும். இப்ப எப்படி நான் காலாவதி ஆகுதுன்னு சொல்றேன் பாருங்க உங்களுக்கு. ஏன்னா புதுசா ஒரு பாட்டு சொல்றான்னு நினைக்காது. இப்ப நான் உங்களுக்கு விளக்கம் சொல்றேன் பாருங்க. ஈமான் எப்படி காலாவதி ஆகுது, லா இலாஹா இல்லல்லாஹுவை கொண்டு எப்படி நாம் புதுப்பிக்கிறோம், இப்ப நான் சொல்றேன் கேட்டுக்கோ. இப்ப ஜும்மா முடிஞ்சிச்சு. உங்கள ஒரு சகோதரர் இன்னொரு சகோதரர் சந்திச்சார், கை கொடுத்தார். கை கொடுத்துட்டு இவர் ஜேபுலேருந்து எடுத்து ஒரு பத்தாயிரம் ரூபாய் பணத்தை அவர் ஜேபுல வச்சார். அவர் அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு சொல்லுவார், நான் துவா செய்கிறேன் உங்களுக்காக வேண்டி. இப்ப ஈமான் அவருக்கு காலாவதி ஆகிடுச்சு. யாருக்கு வாங்கினார் பார்த்தீங்களா, அவருடைய ஈமான் இப்ப காலாவதி ஆகிடுச்சு. எப்படி காலாவதி ஆச்சு தெரியுமா? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், உன் தேவையை நான் தான் பூர்த்தி செய்யறேன். நபி சொல்றாங்க, ஒட்டுமொத்த ஹதீஸில அடியார்கள் அனைவர்களுடைய தேவைகளையும் அல்லாஹ் மட்டும்தான் பூர்த்தி செய்கிறார். ஆனா நீங்க அந்த சகோதரத்தை எப்படி பத்தாயிரம் ரூபாய் வாங்கினீங்க? எப்படி வாங்கினீங்க மோலா? இவர் கொடுத்தாரு, சலீம் மோலா எனக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தாரு. அப்ப அல்லாஹ் தரலையா உனக்கு? இவர் என்ன அல்லாவா இவரு? ஏன் குர்ஆன்ல அல்லாஹ் தேவையை பூர்த்தி செய்யறான்னு சொல்றான், முஹம்மது ரசூலுல்லாஹ் ஒட்டுமொத்த ஹதீசுகள்லையும் பேசுறாங்க அல்லாஹ் தேவையை பூர்த்தி செய்யறான்னு. நீ சும்மா தொழுதுட்டு இவ்வளவு நேரம் அல்லாஹ் அல்லான்னு பேசிட்டு இவர் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தாரு, அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்வான்னு சொல்றேன். இப்ப என் ஈமான் காலி ஆயிடுச்சு, காலாவதி ஆயிடுச்சு.
இப்ப எப்படி நான் புதுப்பிக்கிறது? இப்போ நான் சொல்லணும் லா இலாஹ இல்லல்லாஹ், ரப்பே என் தேவையை பூர்த்தி செய்ய, இவற்றை நான் கேட்கவே இல்லை ரப்பே, என் தேவையை பூர்த்தி செய்ய இவருடைய நிஸ்பத்துல நீ தான் எனக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தா ஈமான் இப்ப புதுப்பிக்கப்பட்டுருச்சு. அல்லாஹ் அக்பர். உள்ள கடையில உட்கார்ந்து இருக்கிறீங்க, காலையிலேருந்து கஸ்டமர் வந்துகிட்டே இருக்கிறார். காலையில கடை திறந்ததுலேருந்து வியாபாரம் ஓடிக்கிட்டே இருக்கு. நீங்க வந்த கஸ்டமர் கஸ்டமரை மட்டும் நீங்க பார்த்தீங்கன்னா உங்க ஈமான் காலாவதி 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 ஆகிக்கொண்டே இருக்கு. ஒவ்வொரு ஆளை அவராக நீங்கள் பார்த்தால், இவர் வந்தார், இவர் வந்தாருப்பா, இவர் இந்த ஒரு வியாபாரி, இவர் ஒரு லட்சத்துக்கு வாங்குவார் ஜாமான், ஏ இவர் வந்தாருப்பா, இவர் ஐம்பதாயிரத்துக்கு வாங்குவார். உங்க ஈமான் சுத்தமா செயலிழந்து போகுது. என்ன ஹதீஸுக்கு மாற்றம், குரானுக்கு மாற்றம். அவன் சொல்றான் நான் தான் உன் தேவையை பூர்த்தி செய்யறேங்கிறான். நீங்க அந்த ஊர்க்கார வியாபாரி அல்லாவாக்கிட்டீங்க, இந்த ஊர்க்கார வியாபாரி அல்லாவாக்கிட்டீங்க, அந்த கஸ்டமர் அல்லாவாக்கிட்டீங்க, இந்த கஸ்டமர் அல்லாவாக்கிட்டீங்க. எத்தனை அல்லா ஒரு நாளைக்கு உங்களுக்கு? எத்தனை அல்லா? அதனாலதான் கௌசுல் ஆலம் முஹீத்தீன் அப்துல் காதர் ஜீலானி கத்தசல்லாஹு சொல்ரகுல் அசீஸ் அவங்க கேட்பாங்களா பயான்ல உட்கார்ந்து ஆயிரக்கணக்கான முஸ்லிம்களுக்கு மத்தியில பேசும்போது அவங்க கேட்பாங்களா, மா தஸ்தஹி அன் தகூல லா இலாஹ இல்லல்லாஹ், உனக்கு லா இலாஹ இல்லல்லான்னு சொல்ல வெக்கமா இல்லையா உனக்கு? தேவைகளை பூர்த்தி செய்பவன் அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லை என்று சொல்றியே, உனக்கு வெக்கமா இல்லை? உனக்கு அல்ஃப மஅபூத், உன் உள்ளத்துக்குள்ள ஆயிரம் கள்ள தெய்வங்களை வச்சிருக்கு. உன் கடைக்கு ஜாமா வாங்க வர்றவனை பூரா அல்லாவாக்கிட்ட நீ. உன் கடைக்கு ஆயிரம் பேர் வந்தா ஆயிரம் பேர் அல்லாவா பாக்குற. அவர் தாங்க ஒரு லட்சத்துக்கு வியாபாரம் பண்ணிட்டு போனாரு, அவர் ஒரு அல்லாஹ் உனக்கு. அந்த அந்த ஊர்ல இருந்து வந்தார் இல்லைங்க, அவர் ரெண்டு லட்சத்துக்கு சரக்கு வாங்கிட்டு போயிட்டாருங்க, அவர் ஒரு அல்லாஹ் உனக்கு. வெக்கமா இல்லை உனக்கு லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்ல? மொஹிதீன் ஆண்டகை கேட்கிறார், உனக்கு ஆயிரம் கள்ள தெய்வம். ஒருத்தன் ஒரு டீ வாங்கி கொடுத்தாண்டா அவன் உனக்கு அல்லா. அவர் நல்ல வேலைங்க, ஜேபுல காசு இல்லாம போனேன், பத்து ரூபாய்க்கு டீ வாங்கி கொடுத்தான், அவன் ஒரு அல்லா உனக்கு. சாப்பாடு கடைக்கு போனேன், அங்க ஒருத்தன் ஐம்பது ரூபாய்க்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தான், நல்ல வேலைங்க அவர் அந்த ஹோட்டல்ல அவன் ஒரு அல்லா உனக்கு. எத்தனை அல்லா உனக்கு, எத்தனை அல்லா? மொஹிதீன் ஆண்டகை கேட்கிறாங்க, மா தஸ்தஹி அன் தகூல லா இலாஹ இல்லல்லாஹ், எப்படி நீ லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொல்ற? தேவையை பூர்த்தி செய்யறவன் அல்லாஹ் மட்டும் நீ எப்படி சொல்ற? உன் உள்ளத்துல ஆயிரம் கள்ள தெய்வங்களை வச்சிருக்கு. என் புள்ள மாசம் மாசம் அனுப்புறாங்க, வண்டி ஓடுது, உன் புள்ளை அல்லாஹ்வாக்கிட்ட. என் பொண்டாட்டி குடும்பம் பெரிய குடும்பங்க, என் மாமனார் குடும்பம் அங்கேருந்து மாசம் மாசம் வருது, உன் பொண்டாட்டி குடும்பத்தை அல்லாஹ்வாக்கிட்ட நீ எங்க அல்லாஹ்வனி அல்லாஹ்வாக்கணும்? அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். நீ வச்சிருக்க கடை எனக்கு சோறு போடுதுங்க, கடையை அல்லாஹ்வாக்கிட்டேன். நான் பார்க்கிற வேலை தாங்க என்ன வாழ வைக்கிது, வேலையை அல்லாஹ்வாக்கிட்டேன்.
ஈமான் சுத்தமா செயலிழந்து போச்சு, காலாவதி ஆயிடுச்சு. அதனால தான் நபி சொல்றாங்க, ஜத்திது ஈமானக்கும், உங்களுடைய ஈமானை நீங்கள் ரீசார்ஜ் செய்யுங்கள், புதுப்பியுங்கள். பி கௌலி லா இலாஹ இல்லல்லாஹ், யாரை கொண்டு உன் தேவை பூர்த்தியானாலும் சரிதான், லா இலாஹ இல்லல்லாஹ். இந்த சூரத்துல நீ தான் வந்த ரப்பே எனக்கு காசு கொடுக்க, இந்த கஸ்டமர் சூரத்துல நீ தான் வந்த ரப்பே எனக்கு வியாபாரம் செய்ய, நீ தான் கொடுத்த, நீ தான் கொடுத்த, நீ தான் கொடுத்த. ஏன் லா மௌஜூத இல்லல்லாஹ், உன்னை தவிர வேற சுய தரிபாடு உலகத்துல யாருக்குமே இல்லை ரப்பே. இந்த கோடான கோடி உருவங்கள்ல நீ ஒருத்தவன் தான் வந்திருக்க ரப்பே, ஆனால் இவர்கள் நீ அல்ல, இவர்களில் நீ இருக்கிறாய். அல்லாஹ் அக்பர். இந்த பாடம் படிக்கலன்னு வச்சுக்கோங்களேன், லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய பாடம் படிக்கலண்டா ஒரு நாளைக்கு காலையிலேருந்து ராத்திரி தூங்க போறது வரைக்கும் லட்சக்கணக்கான பேரை நம்ம அல்லாஹ் வாக்கிடுவோம். ஒண்ணுமில்லை, இன்னைக்கு காலையிலே என் மகனை முகமது நூருல்லா கூப்பிட்டுக்கிட்டு முடி வெட்ட போனேன். அவர் முடி வெட்டிட்டு இருக்கார் பிள்ளைக்கு. அப்ப இந்த பாடம் கல்புல ஓடுது, அல்லாஹ் எங்களை நீ காப்பாத்திட்ட ரப்பே, லா இலாஹ இல்லல்லாஹ் பாடம் மட்டும் எங்களுக்கு நீ சொல்லி தந்திருக்கலண்டா இவன் ஒரு அல்லாவா போயிருப்பான். இப்ப அந்த முடி வெட்டுறார் பார்த்தீங்களா சகோதரர், அவர் ஒரு அல்லாவா போயிருப்பார். என் பிள்ளையினுடைய தேவையை இவர் தாங்க பூர்த்தி செஞ்சார். என் புள்ள கரடி மாதிரி முடி வச்சிருந்தாங்க, அவர்கிட்ட போய் கொடுத்து அழகா ஆக்கிட்டாங்க. அவன் ஒரு அல்லாஹ் போன காலையில் எந்திரிச்ச உடனே அவன் அல்லாஹ் ஆக்கியாச்சு. அப்படின்னு நினைச்சு பாருங்க, காலையில எத்தனை பேரை கொண்டு உன் தேவை பூர்த்தி ஆகுதோ அந்த ஒவ்வொருத்தவனையும் நாம் தனியாக பார்த்தால் அவன் ஒரு அல்லாஹ், அவன் ஒரு அல்லாஹ், அவன் ஒரு அல்லாஹ். அப்ப எங்க இருக்கும் ஈமான்? இப்படி இவங்க பக்கமே நீங்க பார்த்துக்கிட்டு இருந்தா உங்க உள்ள எப்ப போல அல்லாஹ் பக்கம் திரும்பும்? எப்ப திரும்பும் அல்லாஹ் பக்கம்? திரும்பவே திரும்பாது, மூத்து வரைக்கும் திரும்பாது. அதனால தான் நபி சொல்றாங்க, ஜத்திது ஈமானக்கும் பி கௌலி லா இலாஹ இல்லல்லாஹ். லா இலாஹ இல்லல்லாஹுவை கொண்டு உங்களுடைய ஈமானை புதுப்பித்துக் கொள்ளுங்கள். யாரை பார்த்தாலும், எதை பார்த்தாலும், எந்த பொருளை பார்த்தாலும், எந்த வஸ்துவை பார்த்தாலும், அவர் முஸ்லிமோ முஸ்லிம் அல்லாதவரோ, யாரோ எவரோ எதுவாக இருந்து விட்டு போகட்டும், இந்த கோடான கோடி சிருஷ்டிகளில் நீ ஒருவன் தான் மௌஜூதாக இருக்கிறாய், நீதான் எனக்கு கொடுத்து கொண்டிருக்கிறாய், நான் உன்னிடம் தான் வாங்குகிறேன். ஈயாக்க நஅபுது, உன்னையே வணங்குகிறேன். வ ஈயாக்க நஸ்தஈன், உன்னிடமே நான் உதவி தேடுவேன். இந்த ஈமான் வந்தா தான் மௌலா அல்லாஹ் மேல, அல்லாஹ் பக்கம் நம்ம உள்ளம் திரும்பும், அல்லாஹ் மேல காதல் வரும், அல்லாஹ் மேல மஹப்பத் வரும். முகமது ரசூலுல்லாஹ் இதைத்தான் சஹாபாக்களுக்கு காலமெல்லாம் போதித்தார்கள். எனவே அல்லாஹ்வுடைய காதலர்களாக அவங்க போயிட்டாங்க. இந்த கோடான கோடி வஸ்துக்கள்ல அல்லாஹ் இருக்கிறாங்கிற இந்த லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய ஃபஹ்மை, ஃபஹ்மே லா இலாஹ இல்லல்லாஹுவை சஹாபிகளுக்கு பெருமானார் புகட்டியதன் காரணமாக ஒவ்வொரு தேவைகள் பூர்த்தியாகிற போதும் அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. யாராச்சும் கொண்டு வந்து சாப்பாடு கொடுத்தா சஹாபிகள் அழுவாங்க, ரப்பே எனக்கு இந்த மாதிரி சாப்பாடா, இந்த சூரத்துல நீதானா அல்லாஹ் வர்ற, எனக்கு சாப்பாடு கொடுக்க, நான் செஞ்ச பாவம் உனக்கு தெரியாதா, எனக்கு இந்த மாதிரி ஒரு வாழ்வா, எனக்கு இந்த மாதிரி ஒரு ஊடா, எனக்கு இந்த மாதிரி ஒரு கண்ணியமா, இந்த கோடான கோடி சூரத்துல இருந்து நீ ஒருத்தவன் தான் ரப்பே என் தேவையை பூர்த்தி செய்யற என்று அல்லாஹ்வின் பக்கம் அவர்கள் திரும்பி விட்டார்கள். அல்லாஹ்வுடைய காதலர்களாக போய்விட்டார்கள். ஆனால் அதை விட பன்மடங்கு அல்லாஹ் இன்னைக்கு நமக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறான். ஆனால் நம்ம அல்லாஹ்வுடைய காதலர்களா போகலே. காரணம் என்ன தெரியுமா? இவரை இவரா நான் பார்க்கிறேன், இவரை இவரா பார்க்கிறேன், இவர் கொடுத்தாரு, அவர் கொடுத்தாரு, கடை கொடுத்துச்சு, அது கொடுத்து, இது கொடுத்துச்சு, இந்த எல்லாரும் கூட அவன் தான் இருக்கிறாங்கிற அந்த பாடம் எனக்கு விளங்காததுனாலே அல்லாஹ்வின் பக்கம் நான் திரும்பாமல் இருக்கிறேன். அந்த நிலையிலிருந்து வெளிவருவோம். அதைத்தான் அல்லாஹ் சூரே முஹம்மதிலே சொல்லுகிறான், ஃபஅலம் அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ். லா இலாஹா இல்லல்லாஹுவை நீங்கள் முதலில் விளங்குங்கள். லா இலாஹா இல்லல்லாஹ் சொல்லக்கூடிய கலிமா அல்ல, அது ஒரு பாடம், அது விளங்க வேண்டிய பாடம், அதை நீங்கள் விளங்குங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அல்லாஹ் அதற்கு தௌஃபீக் செய்வானாக. பிஹக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். யா ரப்ப முர்ஷிதி ஃபைசி வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.